சிவாயா யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம டுவெல்த் அக்கௌண்டன்சியில் எடுத்துக்காட்டு பதிமூணு பார்க்கணும். இது வந்து பன்னெண்டு வரைக்கும் சந்தான்னு வரும். ஓகேவா? இது அடுத்த மாடல் எப்படின்னா, ஒரு விளையாட்டு மன்றம் இருக்குன்னா அங்கே என்னென்ன இது நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இருக்கும். அப்போ நடப்பாண்டில் வாங்கப்பட்ட விளையாட்டு பொருட்கள், எழுது பொருட்கள், மருந்து பொருட்கள் இருந்தா அதை வந்து வருவாய் செலவின கணக்குல பற்று பக்கத்துல காட்டணும். ஓகேவா? இப்ப சரி, எவ்வளவு நம்ம விளையாட்டு பொருட்கள் பயன்படுத்தி இருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியணும்னா தொடக்க இருப்பு இருக்கும், அதோட நடப்பாண்டுல நம்ம வாங்கினதை கூட்டிட்டு இறுதி இருப்பை நம்ம என்ன செய்யணும், கழிச்சு காட்டிடணும். அப்போ இறுதி இருப்பை நம்ம எங்க காட்டணும் அப்படின்னா இருப்பு நிலை குறிப்பின் சொத்துக்கள் பக்கத்துல என்ன செய்யணும், காட்டணும். இதுக்கான மாடல் தான் எடுத்துக்காட்டு பதிமூணு. ஓகேயா? விளையாட்டு பொருட்கள் இருப்பு மூவாயிரம், நடப்பாண்டில் வாங்கிய விளையாட்டு பொருட்கள் ஒன்பதாயிரம், நடப்பாண்டில் விற்பனை செய்த பழைய விளையாட்டு பொருட்கள் ஐநூறு. இது நமக்கு என்னது, விற்பனை செஞ்சிருக்கோம், அப்போ வருமானம், அப்போ வருமானம் பக்கத்துல வரும். விளையாட்டு பொருட்களின் இருப்பு நமக்கு இங்க எவ்வளவு கொடுத்திருக்காங்க, நாலாயிரம். இது எங்க வரும், ஆஹ் இருப்பு நிலை குறிப்புல சொத்துக்கள் சைடு இதை மென்ஷன் பண்ணி காட்டணும். இப்ப சம்ம பாருங்க. செலவுகள் தொகை, வருமானம் தொகை, பயன்படுத்தப்பட்ட விளையாட்டு பொருட்கள் அப்படின்னு போட்டுட்டு தொடக்க இருப்பு மூவாயிரம், நடப்பாட்டுல வாங்கினதை கூட்டுங்க ஒன்பதாயிரம், பன்னிரெண்டாயிரம், கழிக்க இறுதி இருப்பு நாலாயிரம், கழிச்சா அவுட்டர் காலத்துல எட்டாயிரம் மென்ஷன் பண்ணி காட்டுங்க. இப்போ இங்க வருமானம் சைடு பாத்தீங்க அப்படின்னா பழைய விளையாட்டு பொருட்கள் விற்றது. அப்ப விற்கும் போது நமக்கு ஐநூறு ரூபா உள்ள வருது, அது நமக்கு வருமானம், அதனால அதை வருமானம் சைடு மென்ஷன் பண்ணி காட்டியாச்சு. இப்போ இருப்பு நிலை குறிப்பு, பொறுப்புகள், சொத்துக்கள். விளையாட்டு பொருட்களின் இருப்பு நமக்கு சம்ல எவ்வளவு, இறுதி இருப்பு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, நாலாயிரம். அவ்வளவுதான் இந்த சம். ஓகேங்களா? அப்ப இதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதை வந்து பயன்படுத்தப்பட்ட விளையாட்டு பொருட்கள் எப்படி கண்டுபிடிக்கணும், இருப்பு நிலை குறிப்புல எதெல்லாம் நம்ம சொத்துக்கள் சைடு காட்டணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்க கவனத்துல வச்சுக்க வேண்டியது. ஓகேங்களா? சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எதுவும் டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you students.